ஏடி சுருதி குருதி வாட்டி, இன்னைக்கு நடக்கிற நாடகத்துல உன் கொண்ட முடி ரிப்பன் எல்லாம் அறுந்து தெறிக்க போறேன்.
கேட்டி வந்துட்டாட்டி இந்த பிள்ளையில போனவா பொம்பளை பிள்ளை இழுத்து தெரு தெருவா கூட்டிட்டு வந்துருக்கா பாட்டி. ஐயோ பாவத்துல உன் ஆள் மண்டையம் பாரு காடுதான். இந்த தள்ளி நின்னுட்டு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுட்டோம் நோயி அவ்வளோதான் வம்பா பேர் ஒதுங்கி நின்னுரு.
சரியாச்சு, சரி சரி. ஏடி, ஏடி கீதா, கீதா, பிள்ளைய ஒழுங்கா கவனிக்க தெரியாது, கடந்து உறங்குதா. ஏடி கீதா, எந்திரிச்சு வெளிய வாட்டி. ஆண்டி விடுங்க ஆண்டி, இனிமேல் நான் இப்படி நடு ரோட்ல வந்து நிக்க மாட்டேன். ராத்திரி நேரம் எனக்கு இன்னைக்கு ஊருக்கு போகணும் ஆண்டி, விடுங்க. ஐயோ, இந்த மகேஷ் பையன் இனி என்னதான் சொல்லுவான்? சும்மாவே இந்த மகேஷ் பையனுக்கு எனக்கு இந்த சுருதி பிள்ளைய வச்சு சண்டை சண்டையா வருது. இப்ப இது வேறயா?
என்னது லட்சுமி, என்னத்துக்கிட்டு இந்த பிள்ளைய இழுத்துக்கிட்டு கூட்டிட்டு வந்திருக்கா? விட்டுட்டு இப்படி பொம்பளை பிள்ளைய பிடிச்சி இழுக்கியா? உன் மவளை யாராச்சும் பிடிச்சி இழுத்தா விட்டுவியாட்டி நீ? விட்டுட்டு.
கிழவி, இங்க இரு, கேவலப்படுத்தி போடுவேன், பேசாம இருந்துக்கோ.
சவத்து மூஞ்சி நம்ம கிட்ட கிடந்தா பாட்டி எங்க இவாள வாழ மண்டையும் வர கொண்டே நறுக்கி விட்ட படி வந்துட்டாங்க. வாய் தரக்கூடாதுன்னு பார்க்க காலங்கத்தால வந்தவளை பார்த்துட்டு பொச்சுக்கிட்டு போயிரும்.
ஏடி கீதா, இருக்கியா இல்லையா? மவனை 12 மணிக்கு எங்கடி விட்ட கீதா? அடுப்பங்கரையில மோரு. யாருன்னா மோரைய பார்த்தா தெரியலையாட்டி? நான் தான் லட்சுமி. உன் மவனை இங்க வாட்டி. யாச்சி கீதா வந்துட்டா. சுறுசுறுப்பா இருக்கும், இப்ப பாருங்க.
என்ன இந்த பிள்ளை எதுக்கு இவள கூட்டிட்டு வந்திருக்க?
உன் மவனை வச்சு இவள பொண்ணு பேசுறதுக்கு. இங்க இரு.
பொண்ணு பேசணுமா? இங்க இரு. என் மவன் படிச்சு வேலைக்கு போன அப்புறம்தான் பொண்ணு பேசுவேன். அது அம்மிட்ட போய் சொல்லிரு லட்சுமி. பத்திராளி ஏடி, கீழே உண்மை நினைக்க பேசிட்டு இருக்க. இப்ப கேவலப்பட்டு பாரு. ஆமா.
என்ன பார்த்தா தரகர் மாதிரியாட்டி இருக்கு. பொண்ணும் பேசல, பொண்ணும் பேசல. உன் மவனை வர சொல்லிட்டு சாமத்துல என் மவனை கூட்டிட்டு இந்த பிள்ளைய பார்க்கறதுக்கு போயிருக்கா. ஆ? எவ்வளவு தைரியம் உன் மவனுக்கு? ஆண்டி, விட்டுருங்க ஆண்டி. எங்க மம்மிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
என்னத்த சொல்லிட்டு கிடக்க மகேஷ்? ஐயா, உறங்கலாம் செய்யா என் மவன். ஐயா, இங்க வாயா.
யாரு சுருதி? லட்சுமி அத்தை. ஐயோ, சொல்லி கொடுத்துட்டாவளோ? எத்த என்னது என்னாச்சு? இங்க வாப்பா, இவ என்னலாமோ சொல்லுதா. இங்க வா. மகேஷ், ஏடி சுருதி, உனக்கு எல்லாம் தெரியுமா? மகேஷ், நான் இல்லல. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாட்டி. லட்சுமி அக்கா, இங்க பாருங்க, அவளை விடுங்க, நான் சொல்லுதேன் என்னனாலும். நீ எங்க வேணா போ, யாரு கூட வேணா போ, என் பிள்ளைய என்னத்துக்குலாம் கூப்பிட்ட? இங்க லட்சுமி, பொம்பளை பிள்ளை விவகாரமாகும். சும்மா தேவையில்லாம நீ இது பண்ணிட்டு இருக்காத, பிள்ளைய விடு, அவ போட்டு. ஏக்கா, இவ என்னத்தக்கா சொல்லுதா? இங்கன வந்து பேசுங்க அக்கா.
ஏட்டி, ஏட்டி, பத்திராளி. இந்த பைத்தியாரிட்ட கதையை மட்டும் கேளாம போவாதுன்னு சொல்லியிருக்கேன். போற அப்ப மண்டையில நாலு கொட்டு வாங்கிட்டு வந்து லட்சுமிட்ட அடியை வாங்கி கொண்டு இங்க தள்ளி விடுவா அப்பவா.
எங்க போனா இவா? போன் பண்ணுனா போன போக மாட்டேங்கி. வீட்டில் என்ன வச்சுட்டு போயிட்டாளா? இல்லைன்னா என்னத்தை எவ்வளவு நேரம் ஆக்குகா? எங்கனே வம்ப இழுத்துட்டு கிடக்காளா?
எப்பா, அம்மா எங்க போனா?
உங்க அம்மையை தான் நானும் தேடிட்டு இருக்கேன். எந்திரிச்ச நேரத்துல இருந்து ஆளை காணும். எந்திரிச்சு ஒரு மணி நேரம் கிட்ட ஆவு. எங்க போனான்னு தெரியலையே. நான் இப்படி இருந்தா எப்படி?
சாப்பாடு ஒண்ணு வைக்க பிறகு நான் காலேஜுக்கு போகணும்ல.
எனக்கு வேலைக்கு நேரம் ஆகிட்டு இருக்கு. வெண்ணி போட சொல்லணும், ஆளை காணும்.
எங்கப்பா போனா? இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பார்த்தேன்னா சொல்லு, அப்பா கோவத்துல இருக்குன்னு. இவளுக்கு இதே ஒரு பொழப்பா போச்சு.
நெட்டவள்ளி டீச்சர், கீதாத்தா, ஆச்சி, இந்த மூணு பேர் வீட்டில் யார் வீட்லயாவது இருந்து கதை பேசிட்டு இருப்பாப்பா. நான் இப்போ கூட்டிட்டு வரேன்.
ம் சரி கண்ணு, சரி. கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுன்னா, வேலை கிடக்கு நேராவும் சொல்லு அவள்கிட்ட. சின்ன தாய தந்தராசோவே சொந்தங்கள் யார் யாரும்.
நீ போட்டி இவளா? எந்த ஊர் காரத்தி நீ? என்ன எடுத்து பேசுற? வாயடிச்சு கிழிச்சிடாம அவளை போட்டி அங்க. என்னடி நீ என்ன ஊரு காரத்தி? இங்க வந்து நின்னு என்னத்த வாய் பேசுற? உங்க ஊருக்கு பாட்டி. கல்யாணம் கட்டி இந்த ஊருக்கு வந்துட்டு வாயடி. மோரையில சிரிச்சிருவேன். ஏக்கா, எல்லாரும் சண்டை போடுதாங்க. நம்ம மெதுவா போயிருவோம் வீட்டுக்கு.
கட்டி என்னட்டு ஓவரா பேச, கட்டி கீழே தள்ளுட்டி. வெட்டி லட்சுமி, பேண்ட் அடிச்சு வச்ச முடி அரக்கு இருக்கு, தூக்கி எறிஞ்சிருவேன் மகள. வாயில அறுப்பாய் பிறகு எல்லாம் சின்ன பிள்ளைகள பாக்குனாங்க, பேசாம இருக்கேன்.
சுரு, சுரு, சுரு. இங்க பாரு மகேஷ். இனிமேல் லப்பு கிப்புன்னு பின்னாடி வந்தேன்னு வை. சுரு, சுரு. ஏல மகேஷ், போய் கிழிச்சிருவோம்ல. இங்க எவ்வளவு பெரிய சண்டை உழுது, சுரு குருன்னு போலாங்க தள்ளி. நம்ம மெதுவா போயிருவோம்.
பாட்டி பாட்டி போக்கட்டோட வந்துட்டாங்க வாய்க்கிலேயே வக்கனையா பேசுறதுக்கு இங்க பெரும் அவளை.
நீ பாட்டியா நீ?
கிழவி மேல போ வயசுல உன் என்ன போ சொல்லுதியா? பேயிரு. சுருதி, எனக்கு ஒண்ணும் தெரியாதுடி. நீ பாட்டு. நான் முதல்ல மகேஷ் கிட்ட சொன்னேன் உன்னை நம்ப கூடாதுன்னு. எல்லாம் உன்னாலதான். சீக்கிரம் போ சுருதி அக்கா, யாராவது பாத்துறாம. இந்த பயலுக்கு உதவி பண்ணலான்னு போய் கடைசி எல்லா கெட்ட பேரும் எனக்கு.
வெட்டி பத்திராளி, நீ என்ன தூக்கிட்டு அவன் மண்டையில ஏறி கொண்டே அரைச்சு விடுது.
அறுப்பா நீ அறுப்பா. நான் எந்த உங்க
தள்ளு.
அடிக்க என்ன யாச்சி? புருசுலி மாதிரி ஏறுதியோ? கிழவி, ஊட்டிக்கு இவளா கிழவி. மொட்டை இல்லாம இறக்கி விடு கிழவி.
என்னது என்னது?
ஐயா, கொல்லுதாளா, ஏடி. ஏடி, போலீஸுக்கு போன் போட்டுட்டு. யாச்சி, ஐயோ யாச்சி, விட்டுங்க, செத்துட்டு போயிருவா யாச்சி. யாச்சி, விட்டுங்க யாச்சி, எங்க அம்மைய. ஐயோ, கொலவாதத்தை இழுத்து விடாதீங்க யாச்சி, இறங்கு யாச்சி, யாச்சி.
ஏடா, எல்லாரும் போயிடணும். இது எனக்கும் அவளுக்கும் நடக்கக்கூடிய போர். யாரும் இடையில வராது. இன்னைக்கு இவளுக்கு ஒண்ணு இந்த ஊரு உலகத்துல இவா இருக்கணும், இல்ல இந்த கிழவி இந்த மொட்டை நான் இருக்கணும். என்ன வாய் கிளிய கிளியல பேசுகா.
யாச்சி, சண்டை போடாதீங்க யாச்சி. எல்லாம் ஒன்னாலதான். யாச்சி, விட்டுங்க யாச்சி, யாச்சி. ஐயோ, என் மாப்பிள வந்துருவாரு. சண்டை போடாதீங்க.
பத்ராளி.
ஐயே, ஏங்க? ஐயோ, ஏங்க? பாத்திரம் அடிச்சு போடுவாங்க. ஏங்க? வார, வார.
என்னட்டி அங்க மேலே இங்கே படுத்து கிடந்து அடியை போட்டுட்டு இருக்காவ? சண்டை போடுறதுக்காண்டி உன்னை இங்க காலையில வந்து நிக்க ஆளை கண்ணு தேடி தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம் நானும் பிள்ளையும். என்னட்டி நடக்குவங்க?
ஏங்க, சண்டை இல்லைங்க, விளையாடிட்டு இருக்கோம் மேலே ஏறி. யாச்சி, விளையாட தானே செய்தோம். ஐயோ.
ஏடா, ஆமாடா, விளையாடிட்டு இருக்கோம்டா. நீ வந்து யாரு யாரு நாலு குதி குதிச்சுட்டு போல.
என்ன விளையாட்டு? மண்டை கிட்டே போட்டுறாம நீ வா முத வீட்டுக்கு. வேலைக்கு போன ஒரு அக்கறை வாட்டியங்க.
வெட்டி பத்திராளி நின்னுட்டு.
யாச்சி, யாச்சி.
பத்து, என்ன ஆச்சு? இங்க வா முதல்ல நீ.
இந்த வாரேன், வாரேன், வாரேன். ஐயோ. கிழவி, விடுதியா இல்லைன்னா கொன்னு தின்னுருவேன்.
சும்பட்டி சீமை விட்டு சிறுகிய பத்திராளி என் வேலை பண்ணல. இவள நம்பிக்கிட்டு கேட்டு இவள போயிட்டா மாதிரி இருக்கு.
யாச்சி, என் மாப்பிள வருவாராச்சி. நான் உள்ள போறேன். நீங்க அவளை அங்க தள்ளிக்கிட்டு போய் சண்டை போடுங்க.
இவளை தள்ளி நான் எங்கிட்டு போய் சண்டை போட? எடி, சீ, சீ, கீழா எடி, மோவனுக்கு சண்டைக்கு நின்னுட்டு நாங்க வந்து நின்னு அடியை போட்டுட்டு கிடக்கோம். உள்ள போறியா? வாயோட சுட்டுல புடிட்டி நாலு அடி அடிச்சு தள்ளி விட்டுட்டி.
யாச்சி, விடுங்க ஆச்சி எங்க அம்மைய. இரு கிழவி, நீ எந்தி, உனக்கு இல்லாம ஆக்குவே, நீ எந்தி. யாச்சி, எங்க அப்பா வந்தாருன்னா பிரச்சனை பெருசாயிரும் ஆச்சி. எம்மா, நீ உள்ள வாம்மா. ஏற்கனவே அப்பாவுக்கு உனக்கு சண்டை இருக்கு. உன்னாலதான் எல்லாமே. உள்ள போல. யாச்சி, நான் போறேன்.
ஏடி, எங்கிட்டி போறியோ? ஏடி.
மகேஷ், வாழ உள்ள. இந்த வாரேம்மா. ஊதா, இந்த நம்பிக்கை துரோகத்தை நான் மறக்கவே மாட்டேன். என்கிட்ட பேசாதடி. மகேஷ், எனக்கு ஒண்ணும் தெரியாதுல. மகேஷா, மகேஷ், போட்டி. எம்மா, உன்னால மகேஷ் என்கிட்ட பேச மாட்டேங்க. போம்மா, நான் எங்கேயாவது போறேன். ஏடி, நில்லுடி, இந்த கிழவியை பிடிச்சி தள்ளுடி. போம்மா.
வேலையில போனாலும் எல்லாவளும் போயிட்டாளுவா. இந்த கீழே ஒரு மனுஷியா, இவள்கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிப்பேன்? அவளுக்காண்டி சண்டை போட்டு, இந்த பஜ்ராளி கேட்க போய் அவளுக்காண்டி சண்டை போட்டு கடைசி நாளா யாருக்கு நிக்க? ஐயா, எடி, நான் எங்கிப்பேன், ஆனா ஓடுவேன் பாரு. இப்ப ஓட்டம் ஓடு போல ரைட்.